அன்பான நேயர்களுக்கு வணக்கம். குரு பகவானை போற்றி, விநாயகர் பகவானை போற்றி, வீரநரையா போற்றி என்று கோச்சார கிரகங்களின் நவகிரகங்களின் சஞ்சாரங்களை பற்றி மிகவும் தெளிவாக சொல்கிறேன். ராசி நேயர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் 14/1/2025 செவ்வாய்க்கிழமையில் பிறந்திருக்கின்ற மாதம் என்பது மிகவும் பிரமாதமாக ராசிநாதன் 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை 10ஆம் இடத்ததிபதி பார்க்கக்கூடியது. தொழில் வேலைகளில் மிகவும் பிரமாதமாகவும் 6ஆம் இடத்திலே தொழில் கிடைக்காதவர்களுக்கும் இந்த அற்புதமான கவர்மெண்ட் உத்தியோகம் ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய சூரிய பகவான் பஞ்சமசானத்திலே திரிகோணத்தில் இருந்து லாபசானத்தை பார்க்கின்ற பொழுது இந்த மாதிரி கிரக நிலைகள் பிறப்பு ஜாதகத்தில் வலுவாக இருக்கக்கூடிய நேர்களுக்கு கண்டிப்பாக இந்த தை மாதங்களிலே ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் உத்தியோகங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. வீடு, வாகனம், சொத்து சுகங்களிலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. கன்னி ராசி நேர்களுக்கு 2, 9 கூடிய சுக்கிர பகவான் 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்றதும், 12ஆம் இடத்தை அதிபதி 5ஆம் இடத்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்க்கின்றதும், பிரயாணங்கள், தொழில்களால் கடன், வம்பு வழக்கு, நோய்களிலே சுபபோகமான நல்லதொரு முடிவுகளை கொடுக்கின்றதும், சுப செலவுகள் இந்த மாதங்களிலே கல்யாணம் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு நல்லதொரு மாதமாக தை மாதம் என்பது கன்னி ராசிக்கார நேர்களுக்கு பிறந்திருக்கின்றது. வாக்கு சாணாதிபதி 6ஆம் இடத்திலே மறைந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு குடுக்கல் வாங்கல்களிலே இதனால் வரையில் முடியாத தீராத கடன்கள் தீரக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றங்களை 6ஆம் இடத்ததிபதியும் சுபராக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் இருந்து சனி பகவானும் உங்களுக்கு பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் 6ஆம் இடத்தில் இருந்து சனியும் சுக்கிரனும் 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது 6ஆம் இடத்ததிபதி பஞ்சமசானத்திலே லாபசானத்தை பார்க்கின்ற பொழுது தொழில் வேலைகளிலே அற்புதமான உயர்வுகளை பெறுகின்ற ஒரு மாதம். கன்னி ராசி என்பது வேலைகளிலே மிகவும் நிதானமாகவும் இருக்கக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி, உபய ராசி, நில ராசி, நிலப்புலன்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோக பலன்களை 4ஆம் இடத்ததிபதியும் 7ஆம் இடத்ததிபதியும் குரு பகவானும் தேவகுருவும் அசுரகுருவும் கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று இருக்கின்றது. ஒன்றுக்கொன்று கேந்திர சாணங்களிலே இருக்கின்ற காரணத்தினாலே கன்னிராசிக்கார நேயர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் மிகவும் அற்புதமான யோக பலன்களை 6ஆம் இடம் வேலை தொழில்களிலே 10ஆம் இடத்ததிபதி பார்க்கின்ற அமைப்பு என்பதும், 11ஆம் இடத்ததிபதி சந்திர பகவானும் 10ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் வீடு, வாகனம், சொத்து சுகங்களிலே அற்புதமான மேன்மைகளை கொடுக்கப் போகின்ற ஒரு மாதம். கிரகங்களின் சஞ்சாரம் என்பது ராசியிலே கேது பகவானும் 7ஆம் இடத்திலே ராகு பகவானும் 6ஆம் இடத்திலே சனி சுக்கிர பகவானும் 5ஆம் இடத்திலே சூரிய பகவான். இந்த தை மாதம் என்பது மாதம் முழுக்க உங்களுடைய 5ஆம் இடத்தில் இருந்து லாபசானத்தை பார்க்கின்ற பொழுது தகப்பனால் பெரிய மனிதர்களால் உயர்ந்த அந்தஸ்துகளை பெறக்கூடிய ஒரு மாதம் என்பது மட்டுமல்லாது கவர்மெண்ட் உத்தியோகங்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், குருவின் பார்வை சூரியன் மேலேயும் செவ்வாயும் சூரியனும் ஒன்றுக்கொன்று உங்களுக்கு செவ்வாய் பகவான் 3, 8 கூடவர் 11ஆம் இடத்திலிருந்து ஒரு சிலருக்கு கிடைக்காத சொத்து சுகங்கள் கிடைக்கக்கூடியது. சகோதரனால் சகோதரிகளால் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது தை மாதம் கன்னிராசிக்கார நேர்களுக்கு பிறந்திருக்கின்றது. சந்திர பகவானும் உங்களுடைய 10ஆம் இடத்திலிருந்து புதனும் சந்திரனும் சமசப்தமாக பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே ஒரு சிலருக்கு தாய்மார்களுக்குள்ள தாய்க்குள்ளே ஒரு சிலர் வாக்குவாதங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பாகவும், ராசியிலே கேது பகவான் இருந்தாலும் குருவின் பார்வை இருக்கின்ற பொழுது ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்ற ஒரு அற்புதமான யோகம். 2 தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி ஆரோக்கியங்கள் அற்புதமாக இருக்கக்கூடியது. 6ஆம் இடத்திலே தனஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய களத்திரக்காரகன் அளவுக்கெல்லாம் சொந்தக்காரன் சிம்மாசனத்தை பார்க்கின்ற பொழுது வீடு வாசல்களுக்காக வெளிநாடு வெளியூர் சென்று பணம் திரட்டுபவர்களுக்கும் லோனு கிடைக்கின்றவர்களுக்கும் லோனு எடுக்கின்றவர்களுக்கும் எடுத்து கட்டக்கூடிய பண மாற்றம் பண பரிவர்த்தனை தொழில் வேலைகளிலே அபிவிருத்தியை கொடுக்கக்கூடிய ஒரு தை மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று பெரியோர்களின் சொல்லுக்கு இணங்க அற்புதமான கன்னிராசி இலக்கணத்தில் பிறந்த நேயர்களுக்கு கோச்சார கிரகங்களின் சஞ்சாரம் என்பது விரையாதிபதி 5ஆம் இடத்தில் இருந்து 11ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குழந்தைகள் வெளிநாட்டில் வெளியூர் சென்று படிப்பதற்கும் படிக்கின்ற குழந்தைகள் நாட்டிற்கு வருகின்றதற்கும் இடமிட்டு இடம் செல்லக்கூடிய ஒரு அற்புதமான யோக பலன்களை உங்களுக்கு இந்த தை மாதங்களிலே கிடைக்கின்ற ஒரு மாதம். அது மட்டுமல்லாது புத்திக்காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் 4ஆம் இடத்திலே இருந்து தை மாதங்கள் 17 தேதியில் வரையில் உங்களுடைய சுகஸ்தானம் 4ஆம் இடம் வீடு வாகனம் வண்டி சொத்து சுகம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய 10ஆம் இடத்தை தொழில் வேலைகளிலே மேன்மைகளையும் கணினி சம்பந்தப்பட்ட துறையிலே இருக்கின்றவர்களுக்கும் நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதம். 6ஆம் இடத்திலே 6ஆம் இடத்ததிபதியும் தனஸ்தானாதிபதி 2, 9 கூடிய பாக்கியாதிபதி சுக்கிர பகவானும் இணைந்து உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு வேலையிலே மாற்றங்களும் ஊதிய உயர்வுகளும் கிடைக்கின்ற ஒரு மாதமாக இந்த தை மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. சனியின் பார்வை என்பது உங்களுடைய முயற்சி சாணத்திலே 10வது பார்வையாகவும் 3வது பார்வை என்பது அஷ்டம சாணத்திலே விழுகின்ற பொழுதும் கன்னிராசினியர்கள் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற தை மாதம் என்பது குருவின் பார்வை என்பது உங்களுடைய ராசியிலே பலன்படுகிறது. முயற்சி சாணங்கள் சிந்திக்கின்றது. நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயிக்கின்றது. முயற்சி சாணாதிபதி அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுடைய 11ஆம் இடத்தில் இருந்து தை மாதங்கள் 9ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய 10ஆம் இடத்தில் இருந்து புதனும் செவ்வாயும் ஒன்றுக்கொன்று பார்வை செய்கின்ற பொழுது இங்கே சகோதரன் சம்பந்தப்பட்ட கருத்து வேறுபாடுகள் நடக்கின்றதும் பூமி சம்பந்தப்பட்ட கருத்து வேறுபாடுகளும் இந்த மாதங்களிலே கன்னி ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து போகின்ற ஒரு மாதமாகவும், கழுத்து சம்பந்தப்பட்ட கழுத்து வலி சம்பந்தப்பட்ட ஒரு சில கழுத்து வலிகள், ஒரு சிலர் மருத்துவமனை சென்று வருகின்ற ஒரு அமைப்பும், 6 கூடிய 6ஆம் இடத்திலேயே 2, 9 கூடிய பாக்கியாதிபதியும் இந்த 6ஆம் இடம் மருத்துவமனை பற்றி சொல்லக்கூடிய வேலைகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுத்தாலும் ஒரு சிலருக்கு மருத்துவமனை சென்று வருகின்றதற்கும் இடமிட்ட இடம் செல்கின்றதற்கும் தொழில் வேலைகளிலே மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு இந்த மாதம் என்பது இருக்கின்றது. குடுக்கல் வாங்கல்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கப் போகின்ற ஒரு மாதமாகவும், ஒரு சிலருக்கு சகோதர சகோதரிகளால் கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு மாதமாகவும் மிகவும் அற்புதமான தை மாதம் என்பது விரையாதிபதி பஞ்சமசானத்தில் இருந்து லாபசானத்தை பார்க்கின்ற பொழுது கொடுக்காத கடன்கள் கொடுக்கக்கூடியது, வாங்காத கடன்கள் வாங்குகின்றது ஒரு மாதமாகவும், ராசிநாதன் உங்களுடைய 4ஆம் இடத்திலே இருந்து அவர் பஞ்சமசானத்துக்கு தை மாதம் 17 தேதிக்கு பிறகு அவர் பஞ்சமசானத்தில் இருந்து உங்களுடைய லாபசானத்தை பார்க்கின்ற அற்புதமான யோக பலன்களை பெறுகின்ற ஒரு மாதம் என்பது ராசிநாதனும் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் வேலைகளை பற்றி குறிக்கக்கூடிய கர்மசானம் என்று சொல்லக்கூடிய கர்மசானத்திலே சனி பகவானுடைய ராசியிலே இருந்து அவர் 6ஆம் இடத்தில் மறைந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் சுப விசேஷங்கள் நடத்தக்கூடிய அற்புதமான யோக பலன்களை கன்னிராசிக்கார நேர்களுக்கு மிகவும் அற்புதமாக கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது 7ஆம் இடத்திலே இருக்கின்ற ராகு பகவானால் ஒரு சில கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள், வெளியூர் வெளிநாட்டு யோகங்கள் நல்லதொரு மாற்றமாக இருந்தாலும் உயிர் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்களிலே ராகு பகவான் கணவன் மனைவிகள் கூட்டு தொழில்களிலே இருக்கின்றவர்களுக்கு ஒரு சிலருக்கு இடமாற்றங்களை பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதங்களிலே நல்லதொரு மாற்றங்களையும் குருவின் பார்வை உங்களுக்கு பூர்வ புண்ணியசானங்களிலே விழுகின்ற காரணத்தினாலே சூரிய பகவானும் அங்கே பலம் பெற்று செவ்வாய் பகவானும் ஒன்றுக்கொன்று பார்வை பெற்று சரராசியிலே இருக்கின்ற பொழுதும் வெளியூர் வெளிநாடு சென்று பிரயாணங்கள் செல்கின்றதற்கும் தொழில்களிலே பிரயாணங்கள் சென்று வெளிநாடு கடல் கடந்து செல்லக்கூடிய நல்லதொரு மாற்றங்களையும் நவக்கிரகங்களில் சஞ்சாரங்கள் என்பது சரராசியிலே கிரகங்கள் பலப்பெற்று இருக்கின்றதனாலும் குருவின் பார்வையும் சூரிய பகவான் மேல் விழுகின்றது பொழுதும் செவ்வாயும் சூரியனை விழுகின்ற பொழுதும் நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயம் பெறுகின்ற ஒரு நல்லதொரு மாற்றத்தை பெறுகின்ற ஒரு மாதமாகவும் விரய செலவுகள் அதிகமாக இதனால் வரையில் கல்யாணங்கள் நடக்காதவர்களுக்கு கல்யாணங்கள் கிடைக்கின்றதும் புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக 2 தனவாக்கு குடும்பசானாதிபதி சுக்கிர பகவான் சனி சுக்கிரன் 6ஆம் இடத்திலே இருந்து பார்க்கின்ற பொழுது 12ஆம் இடத்திலேயே விரயம் செய்யாதவர்கள் செலவு செய்யாதவர்கள் கூட இந்த தை மாதங்களிலே ஒரு சிலர் செலவு செய்யக்கூடிய சுபகாரியங்களிலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றதும் வீடு வாகனம் வண்டி சொத்து சுகங்களிலே அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக 7ஆம் இடத்ததிபதி உங்களுக்கு திரிகோணத்தில் இருந்து முயற்சி சாணத்தையும் பஞ்சமசானம் பூர்வ புண்ணியசானம் குழந்தைகளிலே படிப்புகளிலே இந்த மாதங்களிலே இதனால் வரையில் இல்லாத அபார ஒரு உயர்வுகளை குழந்தைகள் பெறுகின்றதற்கு வெளிநாட்டில் சென்று படிக்கின்ற குழந்தைகளுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக கன்னிராசிக்கார நேர்களுக்கு கிரகங்களின் சஞ்சாரம் என்பது மிகவும் அற்புதமாகவும் இந்த தை மாதங்களிலே 9ஆம் தேதியிலிருந்து முயற்சி சாணாதிபதி அஷ்டமாதிபதி 10ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுதும் அவர் காற்றாசியிலிருந்து 4ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் இங்கே வீடு வாகனம் சொத்து சுகங்கள் இடமாற்றங்கள் பெறுகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது தை மாதம் என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கும் கல்யாணம் நடக்காதவர்களுக்கும் இந்த காலகட்டங்களிலே கடன் வழக்குகளிலே வம்புகளிலே நல்லதொரு தீர்வுகளையும் சுப முடிவுகளையும் ஒரு சிலருக்கு நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய நேர்களுக்கும் கண்டிப்பாக இந்த மாதங்களிலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக கன்னிராசிக்கார நேர்களுக்கு சகலவிதமான யோக பலன்களை தாங்கி இந்த மாதம் என்பது நவக்கிரகங்களின் சஞ்சாரம் என்பது கொடுக்கின்ற ஒரு மாதமாக பிறந்திருக்கின்றது. நேர்களே நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.